அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற முக்கியமான பதிவு, நம்ம வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த விஷயம் கூட இந்த ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நம்ம சொல்லும் பொழுது தடைப்பட்ட காரியங்கள் குறைஞ்சபட்சம் மூணு மணி நேரத்தில் நடக்கும். அது நடக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். முதல்ல வாராகி அம்மனுடைய அனுமதியும் கிருஷ்ண பகவானுடைய அனுமதியும் பெற்று பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே சொல்லலாம். நீங்கள் சுத்தமாக இருக்கீங்க அப்படின்னா குளிக்க கூட தேவையில்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் எங்களால் எந்திரிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மற்ற ஒரு நல்ல நேரத்தில் இந்த ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் நினச்சிட்டு இருக்க காரியங்கள் குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் மூணு மணி நேரத்தில் நடத்தித்தா, இல்லை எனக்கு இந்த நாளுக்குள்ளே இந்த வேண்டுதலை நிறைவேற்றித்தா வராகி தாயே கிருஷ்ண பரமாத்மா பெருமாளே அப்படின்னு நினச்சி வேண்டிக்கோங்க. அது என்ன மந்திரம் அப்படிங்கிறத நான் ஒரு முறை சொல்லி காட்டுறேங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மந்திரம் தான். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபிஜன வல்லபாய ஸ்வாஹா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை, குறைஞ்சபட்சம் நூற்றி எட்டு முறை, அதுக்கு மேலே நீங்கள் லட்சம் முறை கூட சொல்லலாம். சொல்லி பாருங்க, நிச்சயமாக வேண்டுதல் நிறைவேறும். நன்றி.